வணக்கம், இது உங்கள் thirumathicook channel. இன்னைக்கு வந்து muttaporiyal kuruma செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி நூறு ப பட்டாணி ஊற வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு இருக்குது. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கசகசா ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பூடு நாலு பல்லு, சின்ன முடி அரை முடி தேங்காய் நறுக்குனது. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஏலக்காய், நாலு பட்டை, ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு தாளிக்க போட்டுக்கலாம். வச்சுருக்க சின்ன வெங்காயம் நூறு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்க விடலாம். நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதையும் அரைச்ச அந்த தேங்காய், கசகசா, சோம்பு அதை சேர்த்துக்கலாம். தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பட்டாணி வே கிழங்கையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருந்தேன், அந்த தண்ணியோடு சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். muttai பொரிக்கிறதுக்கு முட்டையை உடச்சி நல்லா அடித்து வச்சுக்கலாம். ஒரு பல்லாரி ஒரு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிறேன். அடித்து வச்சுருக்க முட்டையை இதோட சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து ரொம்ப உதிரி உதிரியாக எடுக்கக்கூடாது. இப்படி ஒரு சின்ன சின்ன கறி பீஸ் மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இப்படி நம்ம எடுத்து வச்சு பொரித்து வச்சுக்கணும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை தூவி அந்த பொரிச்ச முட்டையை இதோட சேர்த்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு உண்மைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். இந்த குழம்பு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா thirumathicook சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.